இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். ஒரு சகோதரி கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். அவர்கள் சரீரத்தில் அதிகமான வலியும் வேதனையும் இருந்தது. அது நிமித்தம் ஆபரேஷனும் செய்தார்கள். ஆனாலும் வலி தீரவில்லை. அவர்களுடைய கணவரும் அவர்களை விட்டு சென்று விட்டார். அந்த சகோதரி மிகுந்த மனபாரம் அடைந்தார்கள். மிகுந்த மன வேதனையோடு, எனக்கு அழகில்லை என்பதாலும் நான் நோயினால் கஷ்டப்படுகிறேன் என்பதாலும் எல்லோரும் என்னை விட்டு போய்விட்டார்களே என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவனை உறுதியாக பிடித்திருந்தார்கள். ஏனென்றால் கர்த்தரை நம்பின யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தர் அந்த சகோதரிக்கு ஒரு தரிசனம் கொடுத்தார். அதில் இந்த பூமியிலேயே இதுவரை கண்டிராத அளவு ஒரு அழகிய பெண் தன் கையில் இருந்த ஜாடியில் இருந்து தண்ணீரை இன்னொரு பெரிய ஜாடிக்கு மாற்றிக் கொண்டிருந்ததை கண்டார்கள். அப்பொழுது தேவன் அந்த சகோதரியோடு சொன்ன காரியம், இந்த பெண் யார் என்று தெரிகிறதா என்று கேட்டார். அந்த சகோதரி தெரியவில்லை என்றதும் கர்த்தர், அது நீதான், ஒவ்வொரு நாளும் நீ வடிக்கும் கண்ணீரை எல்லாம் என்னுடைய துருத்தியில் நான் சேர்த்து வைத்திருக்கிறேன், அதற்கான பலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று அந்த சகோதரியோடு கூறினார். அந்த சகோதரி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆம், என கருமையானவர்களே, ஒருவேளை அந்த சகோதரிக்கு கொடுத்த தரிசனத்தை போல உங்களுக்கு தரிசனங்கள் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், நம் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் தேவன் துருத்தியில் வைத்திருக்கிறார் என்றும் அதற்கு நிச்சயமான பதில் உண்டு என்பதும் தான் நம் மிகப்பெரிய விசுவாசம். மனிதர்கள்தான் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் தேவனும் கூட என்னை விசாரிக்கவில்லை, அவரும் என் சூழ்நிலையை புரிந்து கொள்ளவில்லையே என்று எப்பொழுதாவது தோன்றியிருக்கிறதா? ஒரு சில சமயங்களில் நம்மை சுற்றி நடப்பது எல்லாமே தவறாகவே இருப்பது போலவும் நாம் தனிமையிலே விடப்பட்டிருப்பதைப் போலவும் உணர்கிறோம். நாம் தனிமையில் உட்கார்ந்து கண்களில் கண்ணீர் வற்றி போகும் அளவு கண்ணீர் சிந்துகிறோம். தேவன் இந்த கண்ணீர் துளிகளை பார்க்கிறாரா இல்லையா என்று நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் சிந்தனையிலும் இருக்கிற வேதனைகளை தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் விருப்பங்கள் அவருடைய நினைவில் இருக்கிறது. தேவன் உங்கள் கண்ணீரை துருத்தியில் சேர்த்து வைத்திருக்கிறார். தேவன் நம் கண்ணீரை காண்கிறவர் மாத்திரமல்ல, நம் இருதயம் நொறுங்குண்ட நேரங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் கண்ணீர் சிந்தும் போது தேவன் பரலோகத்தில் உங்களுக்கான துருத்தியை எடுத்து உங்கள் கண்ணீரை அதில் சேர்த்து வைப்பதை, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்கிற வசனம் நமக்கு நிரூபிக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதும் நம்முடைய கண்ணீரை காண்கிறார் என்பதும் எத்தனை பெரிய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறது. ஒவ்வொரு துருத்தியும் அளவிலும் நிறத்திலும் வெவ்வேறாயிருந்தாலும் ஒவ்வொரு துருத்தியும் தேவனுக்கு முக்கியமானவை. என் கண்ணீர் அவர் துருத்தியில், அவர் கணக்கில் இருப்பதால் நான் தோற்று போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை என தைரியமாய் சொல்லுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, பல்வேறு வேதனைகளால், கஷ்டங்களால், இழப்புகளால், பாரங்களால், கடன் தொல்லைகளினால் ஆண்டவரே அப்பா கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் என் தேவநீர் கணக்கிலே வைத்திருக்கிறீர் அப்பா. அவர்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, அவர்களுடைய கண்ணீரை மாற்றி என் தேவநீர் களிப்பை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.